ட்ரோன் தயாரிப்பிலையும் சொந்தமாக ஆயுதங்களை தயாரிப்பதிலும் மத்திய கிழக்கு நாடுகளுக்குள்ள முன்னணியில் இருக்கக்கூடிய நாடு ஈரான். ஈரானுடைய அணுமின் நிலையங்கள், அணு உற்பத்தி நிலையங்கள், யுரேனியம் செறிவூட்டக்கூடிய இடங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதற்கு தயாராகி வருகிறது. உலகம் முழுவதும் இது ஒரு பரபரப்பை உண்டாக்கி இருக்கிறது. சரி, இந்த தாக்குதலை இஸ்ரேல் எப்படி செய்ய போகிறது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இரண்டு விதமாக அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலும் வாஷிங்டன் டைம்ஸும் சொல்றாங்க. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற ஒரு முக்கியமான சம்பவம் என்னன்னு சொன்னா, நமக்கு தெரியும் மத்திய கிழக்கு நாடுகள், மிடில் ஈஸ்ட் கண்ட்ரி என்று எடுத்துக்கிட்டா, இந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிக்குள்ள இருக்கக்கூடிய நாடுகள்லையே ரொம்ப தேவையான பல ஆயுதங்களை கொண்ட பலமிக்க நாடாக இருப்பது இஸ்ரேல் என்றால் அது மிகை அல்ல. சவுதி அரேபியாவிடத்தில் தேவையான எல்லா ஆயுதங்களும் இருக்கிறது. அதே போன்று மற்ற மற்ற நாடுகளும் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆயுத பலத்தை பல முறை பிரயோகித்து காட்டியிருப்பது யாருன்னு சொன்னா இஸ்ரேல் தான் காட்டி இருக்கிறாங்க. இந்த நிலையில இஸ்ரேலோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது மத்திய கிழக்கு நாடுகளுக்குள் இல்லாவிட்டாலும் பாரசீக வளைகுடாவில் இருக்கக்கூடிய ஈரான் என்கிற நாடுதான் மிக பலம் வாய்ந்த நாடாக பார்க்கப்படுகிறது. கடந்த ஒரு நாற்பது ஆண்டுகளாகவே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஈரான் என்றால் அமெரிக்காவினுடைய எதிரி, ஈரான் என்றால் வெஸ்ட் நாடுகளுடைய எதிரி என்கிற ஒரு பார்வை சர்வதேச மட்டத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கான காரணமும் இருக்கிறது. என்னன்னா, ஈரான்ல நடைபெற்ற ஷாவுடைய ஆட்சியை கவிழ்த்து கொண்டு வரப்பட்ட புரட்சி, அப்ப இருந்த ஆயத்துல்லா அலி கொமைனி அவங்க கொண்டு வந்த அந்த புரட்சியினூடாக அப்படியான ஒரு பிம்பமும் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. பொதுவாகவே ஈரான் மேற்கு நாடுகளுக்கு எதிர்முனையில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகளோடு தான் தொடர்பு வைத்திருக்கிறார்கள். அது வடகொரியாவாக இருக்கலாம், சீனாவாக இருக்கலாம், ரஷ்யாவாக இருக்கலாம். இந்த மாதிரியான நாடுகளோடு தான் ரொம்ப நெருக்கமும் பாராட்டுவார்கள். இன்னும் ஒரு விதமாக பார்த்தோம்னா, இஸ்லாமியர்கள் QURAN ஐயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல்களையும் பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவங்க சன்னி முஸ்லிம்கள் என்று அறியப்படக்கூடியவர்கள். ஆனால் ஈரான்ல இருக்கக்கூடியவங்க மத போதகர்களை தளமாக கொண்ட ஷியா மத சிந்தனைகளை கொண்டவர்கள். இப்படி ஒரு சிந்தனை தாக்கம் அவங்கள்ட்ட இருக்கிறதுனால, மார்க்கத்திற்கு முரணான தாக்கமாக அது இருக்கிற காரணத்தினாலையும் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரிகளோட கொஞ்சம் தூர விலகியே நிற்கக்கூடிய ஒரு போங்கு அவர்களிடத்தில் இருக்கிறது. அண்மை காலமாக பல மத்திய கிழக்கு நாடுகளும் அவர்களுடனான நெருக்கமான உறவுகளை கொண்டிருக்கிறார்கள், ராஜதந்திர உறவுகளை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரியான காலகட்டத்துக்குள்ள கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக காசாவிலே பாரிய யுத்தம் ஒன்று பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பினருக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே நடந்து வந்த நிலையில இதற்கு முழுவதும் பின்புலமாக இருந்து ஆயுத சப்ளை பண்ணினது யாருன்னு கேட்டா ஈரான் தான். அது காசாவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் அவங்க பண்ணல, அதை தாண்டி லெபனான்ல ஹெஸ்புல்லாக்களுடைய குழுவை அவர்கள் தான் வழிநடத்தி வருகிறார்கள். ஈராக்ல கதாபி ஹெஸ்புல்லா என்கிற ஒரு அமைப்பை ஈராக்ல வச்சிருக்கிறாங்க.
சிரியாவில் கத்தாயிப் ஹிஸ்புல்லா என்கிற அமைப்பை வச்சிருக்கிறாங்க. சிரியாவுக்குள்ள பாலஸ்தீனத்தில் செயல்படக்கூடிய விடுதலை போராட்ட அமைப்பினுடைய அமைப்பினர் அங்கேயும் செயல்பட்டு வருகிறார்கள். யமனை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா யமனுக்குள்ள அவங்க அவங்களுக்கு தேவையான ஹூதிகளை அவர்களுக்கு தேவையான எல்லா பலங்களையும் வளங்களையும் கொடுத்து வளர்த்து விட்டிருக்கிறார்கள். இப்படி அவங்களுக்குன்னு ப்ராக்சிஸ் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். பலம் மிக்கவர்களாக மத்திய கிழக்குக்குள் தலை காட்டி கொண்டிருக்கிறார்கள் என்பதில் எந்த மாற்றமுமே இல்லை. உலக அளவில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா உலக மட்டத்திலே ட்ரோன் தயாரிப்பிலையும் சொந்தமாக ஆயுதங்களை தயாரிப்பதிலும் மத்திய கிழக்கு நாடுகளுக்குள்ள முன்னணியில் இருக்கக்கூடிய நாடு ஈரான். சர்வதேச மட்டத்திலையும் ட்ரோன் தயாரிப்பில் உச்சமாக இருக்கக்கூடியவர்கள். நீங்கள் இந்த ஈரானுடைய பிரஸ் டிவியாக இருக்கலாம் அல்லது இர்னாவாக இருக்கலாம், இந்த மாதிரியான அவங்களுடைய நியூஸ் சேனல்களை தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறவங்க. மாதத்துக்கு மூணு வாட்டி சேட்டலைட் அனுப்பிக்கிட்டு இருப்பாங்க, எதையாவது ஒன்று அனுப்புவாங்க. இப்போ வடகொரியாவை பற்றி நம்ம கேள்விப்படுறது என்ன? பாலிஸ்டிக் ஏவுகணை ஏவி இருக்கிறார்கள், அணு ஆயுத சோதனை நடத்துகிறார்கள், இப்படியான செய்திகளை கேள்விப்படுவீங்கல்ல. இது கூட மூணு மாசத்துக்கு ஒருக்கா ஆறு மாசத்துக்கு ஒருக்கா தான் கேள்விப்படுவீங்க. ஈரானை பொறுத்தவரையில் மாசத்துக்கு நாலு வாட்டி இந்த மாதிரி செய்திகளை நம்ம கேள்விப்பட முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு சர்வதேச மட்டத்தில் அவங்க உச்சம் தொட்டு கொண்டிருக்கிறார்கள். அரபு நாடுகளுக்கு மத்தியில் உள்நாட்டுக்குள்ள உளவு பிரிவுகளை பல நாடுகள் வைத்துக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் உள்நாட்டுக்குள் உளவு பிரிவு வைத்திருப்பதை போன்று வெளிநாடுகளை கண்காணிப்பதற்காக மொசாது என்கிற உளவு பிரிவை வைத்திருக்கிறார்கள். இது அமெரிக்கா வச்சிருக்கிறாங்க, அதே மாதிரி பாகிஸ்தான் வச்சிருக்கிறாங்க, இந்தியா வச்சிருக்கிறாங்க, இந்தியாவுடைய ரா இருக்கிறது, அதே போன்று ரஷ்யா இருக்கிறாங்க. இப்படி பல நாடுகள் வைத்திருக்கிறார்கள். அரபு நாடுகள் இப்படி எங்கும் வச்சிருக்கல. அப்படி வைத்திருக்கக்கூடிய அரபு நாடு அல்லாத பார்சியன் வளைகுடாவில் இருக்கக்கூடிய ஒரு நாடு ஈரான் மாத்திரம்தான். அவங்க உள்நாட்டுக்கு உளவு பிரிவு வச்சிருக்கிற மாதிரி வெளிநாடுகளை கண்காணிக்கிறதுக்கும் உளவு பிரிவுகளை வச்சிருக்கிறாங்க. இப்படி எல்லா துறையிலையும் வளம் மிக்கவர்களாகவும் பலம் மிக்கவர்களாகவும் இருக்கிறார்கள். பன்னெடுங்காலமாக அமெரிக்காவினுடைய பொருளாதார தடைகளை எதிர்கொண்டு கூட அவர்கள் எவ்விதத்திலும் கீழே விழல என்கிறத நம்ம இங்க கவனிக்கணும். இப்ப நம்முடைய டாபிக்கு வருவோம். என்ன டாபிக்னு சொன்னா, இந்த நிலையில தான் அவங்க கடந்த காசாவினுடைய யுத்தத்தின் போது இரண்டு தடவைகள் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்தினார்கள். இரண்டாவது தடவை நடத்திய தாக்குதல் அபாரமானது, என்ன தலைப்பட முடியாது என்கிற அளவுக்கு பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தினார்கள். நேரடி அட்டாக் அது பண்ணியது. இஸ்ரேலுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள்ல பதினேழு விமானங்கள் இதில் அழிக்கப்பட்டதாக தரவுகள் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இப்படியான உச்ச தாக்குதலை இஸ்ரேல் மீது எந்த நாடும் எந்த சந்தர்ப்பத்திலும் நடத்தியது இல்லை. ஆனால் ஈரான் கெத்தாக நின்று அடிச்சாங்கிறத பார்க்க முடிகிறது. இந்த சம்பவங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போது இஸ்ரேல் மீண்டும் ஈரானை தாக்கும் என்கிற செய்திகள் அப்ப கசிஞ்சுக்கிட்டே இருந்தது. தாக்கினாலும் எங்க தாக்குவாங்கன்னா ஈரானுடைய அணுமின் நிலையங்களை தான் அவர்கள் தாக்குவார்கள். அணு ஆயுதம் தயாரிப்பதற்காக யுரேனியத்தை செறிவூட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எனவே அந்த இடங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தக்கூடும் என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டே இருந்தது. இந்த செய்திகள் கொஞ்சம் தணிஞ்சிருந்த நேரத்தில் நேற்றைய தினம் புதன்கிழமை அமெரிக்காவினுடைய வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் பத்திரிகையும் அதே போன்று வாஷிங்டன் டைம்ஸ் பத்திரிகையும் ஒரு ஆய்வு தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய உளவு பிரிவுகள் வெளியிட்டிருக்கக்கூடிய தரவுகளை கொண்டுதான் இந்த கட்டுரையை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த கட்டுரை சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு சொன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய முதல் ஆறு மாதங்களுக்குள்ளாக, இப்ப நம்ம பிப்ரவரியில் நிற்கிறோம், முதல் ஆறு மாதங்களுக்குள்ளாக ஈரானுடைய அணுமின் நிலையங்கள், அணு உற்பத்தி நிலையங்கள், யுரேனியம் செறிவூட்டக்கூடிய இடங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதற்கு தயாராகி வருகிறது. குறிப்பாக அமெரிக்காவுக்கு தற்போது ஜனாதிபதியாக வந்திருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு சப்போர்ட் பண்ணக்கூடும், அவர் யுத்தத்துக்கு தயாராக இருக்கிற ஒரு ஆளு என்கிற அடிப்படையில் அவரையும் பயன்படுத்தி இந்த தாக்குதல்களை அவர்கள் நடத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள், அதற்குரிய திட்டங்களை தீட்டி இருக்கிறார்கள் என்கிறது வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலும் வாஷிங்டன் டைம்ஸ் பத்திரிகையும். இந்த செய்திகள் தான் இன்றைக்கு டாக் ஆஃப் the வேர்ல்டாகவே மாறி இருக்கிறது. உலகம் முழுவதும் இது ஒரு பரபரப்பை உண்டாக்கி இருக்கிறது. ஈரான் மேல, அதிலும் ஈரானுடைய அணு மின் நிலையங்கள் மேல, அணு உற்பத்தி பண்ணக்கூடிய இடங்கள் மேல இஸ்ரேல் தாக்க போகிறதா, அது எப்படி சாத்தியம், அதை சாதாரணமா ஈரான் கடந்து போயிடுமா என்கிற கேள்விகள் எழுகிறது. அதை தாண்டி ஈரான் அணு ஆயுதத்தை தயாரித்திருக்கலாம், அவர்களிடத்தில் அணு ஆயுதம் இருக்கலாம் என்கிற சந்தேகங்கள் தாராளமாக இந்த மேற்கு நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கிறது. அதையும் தாண்டி நம்ம போய் பார்த்தோம்னு சொன்னா, ஈரான் இஸ்ரேல் மேல டைரக்டா இறங்கி அடிச்சதுல இருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னா, அவங்க அணு ஆயுதம் கையில இல்லாம அந்த தாக்குதலுக்கு போக மாட்டாங்க. ஏன்னா திருப்பி அடிச்சாங்கன்னா என்ன நடக்கும்ங்கிறது தெரியும். அந்த தைரியத்தில் தான் போனாங்கிறத அப்பொழுதே பல சர்வதேச ஆய்வாளர்களும் ஒப்புக்கொண்டு அறிவித்த காட்சிகளை நம்ம பார்த்திருக்கோம். ஈரான் கண்துடைப்புக்காக எங்கள்கிட்ட நாங்கள் அணு ஆயுதத்தை உண்டாக்கல உண்டாக்கல உண்டாக்கலன்னுகிட்டே இருக்கிறாங்க. இங்க நம்ம பார்த்தோம்னா ஒரு முக்கியமான புகைப்படம் இருக்கிறது. இந்த இந்த புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா இது சேட்டலைட்ல இருந்து எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு காட்சி. இதுதான் ஈரானுடைய மிக முக்கியமான அணு நிலையங்கள் இருக்கக்கூடிய யுரேனியம் செறிவூட்டக்கூடிய பகுதிகளாக இருக்கிறது. இங்க நீங்க பார்க்கலாம், அந்த பகுதிகள் எங்கெங்க இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி இருக்கக்கூடிய தளங்களாக இந்த பகுதிகள் இருக்கிறது. இவ்வளவு இடங்கள்ல அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா தொடர்ந்து யுரேனியத்தை செறிவூட்டி கொண்டே இருக்கிறாங்க. அணு ஆயுதத்தை தயாரித்து விட வேண்டும் என்பது அவர்களுடைய திட்டம் என்பது சர்வதேசத்தினுடைய குற்றச்சாட்டாக இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த அணு நிலையங்கள் மீதுதான் தற்போது தாக்குதல்கள் நடத்தப்பட போகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. சரி, இந்த தாக்குதலை இஸ்ரேல் எப்படி செய்ய போகிறது என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இரண்டு விதமாக அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலும் வாஷிங்டன் டைம்ஸும் சொல்றாங்க. அதுல முதல் கட்டம் எப்படி அவங்க திட்டமிடுறாங்கன்னு சொன்னா, வெளியில இருந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலமாக ஈரானுடைய அணு நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்துவது. பாலிஸ்டிக் ஏவுகணைகள் கிட்டத்தட்ட ஆறு தொடக்கம் ஏழு நிமிடங்களுக்குள்ளாக ஏவப்பட்ட இடத்திலிருந்து சம்பந்தப்பட்ட இடத்துக்கு சென்று தாக்குதல் நடத்தக்கூடியது. எனவே அப்படியான ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு அவர்கள் முதல் திட்டமாக, ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக அதை வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில லேண்ட் ரூட் எதுவுமே கிடையாது. அவங்க ரெண்டு பேருமே வான்வழியை பயன்படுத்தி தான் சண்டை போட்டுக் கொள்வார்கள். அந்த நிலையில தான் வெளியிலிருந்து பாலிஸ்டிக் அட்டாக் பண்ணலாம் என்கிற ஒரு திட்டம் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாவது திட்டமாக அவங்க எதை வச்சிருக்கிறாங்கன்னா, அதிரடியாக ஈரானுடைய வான்வெளிக்குள் இஸ்ரேலுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை அனுப்புவது.
அனுப்பி அதுல இருந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா B L U one zero nine என்கிற வகையான ஒரு வகை பங்கர்களை பூமிக்கு அடியிலே சென்று தாக்குதல் நடத்தக்கூடிய விதமான ஆயுதங்களின் மூலமாக ஈரானுடைய அணு நிலையங்களை அவர்கள் தாக்குவதற்கு திட்டமிட்டு இருக்கிறார்கள். இந்த B L U one zero nine என்கிற அந்த பூமிக்கு அடியில சென்று தாக்குதல் நடத்தக்கூடிய தாக்குதலுக்கு தேவையான வழிகாட்டல் செட்டப்பு டெக்னாலஜி எல்லாம் இஸ்ரேல்கிட்ட இதுக்கு முன்னாடி கிடையாது. இப்பொழுதும் இந்த நிமிடத்தில் அவங்களோட கையில கிடையாது. ஆனா டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததோட இஸ்ரேலுக்கு அவர் வழங்குவதாக விற்பனை செய்வதாக சொன்ன சுமார் செவன் பாயிண்ட் த்ரீ அல்லது செவன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் அளவுக்குண்டான ஆயுதங்களை விற்பனை செய்ய இருக்கிறார். அதுக்குள்ள என்ன அடங்குதுன்னா இந்த B L U one zero nine என்கிற வகையான பூமிக்கடியில சென்று தாக்குதல் நடத்தக்கூடிய அந்த ஆயுதங்களையும் வழிகாட்டல் உபகரணங்களையும் கொடுப்பதாகவும் அதிலே சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே பாலிஸ்டிக் ஏவுகணைகள் இருப்பதை போல காசாவில் அவங்க பங்கர் பஸ்டர் பாம்களை போட்டாங்க. அது ஓரளவுக்கு சென்றுதான் தாக்குதல்களை நடத்துகிற காரணத்தினால அவங்களுக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அந்த பங்கர்களை அழிக்க முடியாம போயிடுச்சு. இந்த வகை என்னன்னா துல்லியமான இடம் தெரிந்தால் மிக ஆழமான தாக்குதலை உண்டாக்கக்கூடியது. எனவே இதிலே சுமந்து செல்லக்கூடிய வெப்பனுடைய அளவும் உச்சமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இப்படியான ஒரு தாக்குதலை அவர்கள் நடத்தலாம் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இது தொடர்பான ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்கக்கூடிய ஜோ பைடனுடைய ஆட்சி காலத்தில் இந்த ஆய்வறிக்கை எடுக்கப்படுகிறது. அந்த ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய உளவு நிறுவனமே என்ன சொல்லுதுன்னா, இப்படி ஒரு தாக்குதலை நடத்தினால் ஈரான் ஒரு சில மாதங்களுக்கு ஒரு பெரிய பின்னடைவை சந்திக்கும், அவங்களுக்கு ஒரு பெரிய இழப்பாக அது மாறிவிடும். ஆனால் கண்டிப்பாக அவர்கள் எழுந்து நிற்கிற போது உடனடியாக அணு ஆயுதத்தோடு தான் எழும்பி நிற்பார்கள். ஏனென்று சொன்னால் அணு ஆயுத கிடங்கு என்று நம்ம எதை நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோமோ அது மட்டும் இல்லை அவங்கள்ட்ட இருக்குது. நமக்கு தெரியாத பல இடங்கள்லையும் இவர்கள் அணு ஆயுத தயாரிப்புகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இப்படியான ஒரு செய்தியை வாஷிங்டன் போஸ்டும் அதே போன்று வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலும் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இதில் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, ஈரான் மேல கை வைக்க துணிவது என்பது நெருப்போடு விளையாடுவதற்கு சமானமானது என்று சொல்லி அல் ஜசீராவினுடைய பிரபல ஆய்வாளராக இருக்கக்கூடிய மர்வான் பிஷாரா அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடியதை நம்ம பார்க்க முடியும். அப்படி இருக்கிற போது ஏற்கனவே அந்த நெருப்போட விளையாடி சூடு கண்டிருக்கிறது இஸ்ரேல். முடியாமல் அமெரிக்காவிலிருந்து தாட் என்கிற ஏவுகணை தடுப்பு சிஸ்டத்தை புதிதாக அவங்க இறக்குமதி செய்கிற அளவுக்கு நிலைமை மாறி போனது. அமெரிக்கா அவர்களுக்கு கொண்டு வந்து கொடுத்த காட்சிகள் எல்லாம் கடந்த காலங்களில் நம்ம பார்த்திருக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு நிலையில ஈரான் மீது மீண்டும் தாக்குதல் நடத்தப்பட்டால் அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பது எங்களுக்கு தாராளமாக தெரியும். வருவதை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், எது வந்தாலும் பார்ப்போம்டா அப்படின்னு சொல்லி இன்றைக்கு ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராச்சி மிக தைரியமான ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்கிறார். எனவே ஈரானை சீண்டுவதற்கு இவர்கள் தலைப்படுவது என்பது அடுத்த கட்ட மாபெரும் ஆபத்தாக மாறிவிடும். அது சர்வதேச ரீதியிலேயும் மிக பெரும் பின்னடைவை உண்டாக்கும் என்பதிலே மாற்றமில்லை. ஏன்னா ஈரானுக்கு பின்னாடி ரஷ்யா இருக்கிறாங்க, ஈரானுக்கு பின்னாடி சீனா இருக்கிறாங்க, ஈரானுக்கு பின்னாடி நார்த் கொரியா இருக்கிறாங்க.
இந்த மாதிரி ஆயுத பலம் கொண்ட நாடுகளும் அவர்களுக்கு பின்னால் இருக்கிறது என்பதுதான் இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விவகாரம். எது எப்படி போனாலும் இந்த யுத்தங்கள், இந்த சண்டைகளால் உலகத்தில் யாருக்கும் எந்த பலனும் இல்லை, எந்த நிம்மதியும் இல்லை. எனவே உலகம் அமைதி பெற வேண்டும், ஆயுதங்கள் அமைதிப்படுத்தப்பட வேண்டும், அமைதி பேச்சுவார்த்தைகளூடாக தீர்வுகள் காண வேண்டும். அவர்கள் ஆயுதங்களை தயாரிக்கிறார்கள், அவர்கள் எதையாவது தயாரிக்கிறார்கள் என்பதற்காக நாங்கள் சென்று தாக்குதல் நடத்துவோம், நாங்கள் தான் மத்திய கிழக்கினுடைய பெரிய அண்ணனாக அப்படி கெத்த காட்டிக்கிட்டு நிற்கணுங்கிற ஒரு எண்ணத்தை பாலஸ்தீனத்துக்குள்ள பலவந்தமாக நாட்டை உண்டாக்கிய இஸ்ரேல் நினைப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத சுயாதீனமற்ற ஜனநாயகமற்ற ஒரு செயல்பாடு என்பதை அத்தனை பேருக்கும் தெரியும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.